பொள்ளாச்சி காராள வம்ச கலைச்சங்கம் வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி எங்க ஊர்ல இன்னைக்கு நடைபெற இருக்கிறது. உண்மைக்கே சொல்ல போனா நாங்க கொடுத்து வச்சிருக்கணும், அதான் உண்மை. எங்கள்கிட்ட அது புண்ணியம். காரணம், இந்த ட்ரூப் வந்து இது எப்படி ஆரம்பிச்சது, எதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்க, நாங்க ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அதை ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் அதை வழிநடத்த போகணும் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் பணம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையுமே இன்னைக்கு எதையுமே நம்மளால நடத்தி போக முடியாது. அப்படி இருக்கிறப்ப எங்க டீம் சொல்றது உண்மைக்கு உங்க குடும்ப உறுப்பினர்கள் தான் அப்படிதான் சொல்லணும். சரியான வார்த்தை தான் நினைக்கிறேன். உங்களோட நோக்கம் எந்த ஊருக்கு யாரு கூப்பிட்டாலும் பணத்தை முன்வைக்காம, பணம் எங்களுக்கு தேவையில்லை, இதை நாங்க உரிமையோடு ரொம்ப மகிழ்ச்சியோடு இதை நாங்க வந்து எல்லா இடத்தையும் நாங்க செய்யறோம். அதனால அந்த வர்றதுக்கும் போறதுக்குமான செலவுக்கு அதுக்கான தேவைக்கு அந்த பயணத்துக்கான தேவைக்கு மட்டும் பணம் கொடுத்தா போதும், எங்களுக்கு பணம் தேவையில்லை. இது உங்களை தேடி நாங்க விருப்பத்தோட வந்து இந்த நிகழ்ச்சியை இந்த கலையை மேல் மேல் இந்த உலகத்துக்கு எடுத்து போகணும் அப்படின்னு நல்ல எண்ணத்தோட மட்டும்தான் அங்க வர்றோம். வேற எங்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை அப்படின்னு நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்க தலை வணங்குறோம், தலை வணங்குறோம். உண்மைக்கு நம்ம மண் சார்ந்த, நம்ம கலாச்சாரம் சார்ந்த, நம்ம தமிழ் கல்ச்சர்ஸ், நம்ம தமிழோட விளையாட்டுல இருந்து ஆடல் பாடல் இருந்து எவ்வளவோ இருக்கு. இந்த உலகம் வந்து வியக்கிற அளவுக்கு எவ்வளவோ இருக்கு. அதுல இதுவும் ஒரு விளையாட்டா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுவும் ஒரு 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 வள்ளிக்கும்மி இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு இணையான ஒரு நிகழ்ச்சியை எப்பவுமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு பாடலா ஒரு ஆட்டமா இதை பார்த்துட்டு கடந்து போகாம இது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இது அப்படி ஒரு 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 எல்லாருக்கும் தொகுத்து வந்த மாதிரி ஒரு அந்த அளவுக்கு நம்ம உடம்போ ஒன்றிணைஞ்சு மனசை ஒன்றிணைஞ்சு இதை சொல்லக்கூடிய ஒரு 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 நிகழ்ச்சியா இருக்குது. இது சாதாரண நிகழ்ச்சி இல்லை. இதுக்கு வாழ்த்துக்கள். பொதுவாகவே வந்து ஒரு குருமார்கள் ஆப்போசிட்ல இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ஆப்போசிட்ல இருப்பாங்க. எந்த ஒரு விளையாட்டா இருந்தாலும் எந்த ஒரு இதா இருந்தாலும் வாத்தியார் முன்னாடி ஸ்டூடெண்ட் ஆப்போசிட் இப்படிதான் இருப்பாங்க. எந்த ஆனா இங்க மட்டும் வாத்தியார் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஒன்னா இருக்காங்க. அது பெருமைப்பட வேண்டிய விஷயம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பெரியப்பா, சித்தப்பா, அண்ணன், தம்பி எல்லாரோட சார்பாக நான் அவங்கள ஒருத்தனா இருந்து உங்களை வரவேற்கிற எனக்கு பெருமையா இருக்குது. இந்த ஊரில் பிறந்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். தமிழ்நாட்டின் அடையாளமாக நீங்க இருப்பீங்க நான் நினைக்கிறேன். கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு அடையாளமா இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு அடையாளமாக இன்னைக்கு இந்த வள்ளிக்கும் நிகழ்ச்சி உலகம் பூரா கொண்டாடு மிகப்பெரிய அடையாளமா இருக்கும். முடிஞ்சவங்க எல்லாரும் உங்களை சப்போர்ட் பண்ணுவோம் நான் நம்புறேன். அதுல நானும் ஒரு ஆள் இருப்பதற்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் நானும் உங்க ரசிகன். நன்றி, நன்றி, நன்றி.
காராள வம்ச கலைச்சங்கத்தினுடைய அரங்க.